என் தங்கமே, நீ எதிர்பார்க்காத அந்த சந்தோஷம் உன்னை தேடி வரும் தருணம் இப்போதே உன் வாசலில் நிற்கிறது. நீ வாழ்வில் அனுபவித்த ஒவ்வொரு காயமும், உன் மனதை நொறுக்கிய ஒவ்வொரு தருணமும், உன்னை சோதித்த அந்த இருண்ட நாட்களும், All of them are now turning into the light that will guide you. உனக்கு தெரியாமல் உன் வாழ்க்கையின் பாதையை நான் அமைத்து வைத்திருக்கிறேன். நீ வலியால் அழுத இரவுகளில் கூட நான் உன் அருகில் இருந்தேன். உன் மூச்சின் நடுக்கத்தில் கூட நான் உன் தைரியமாக இருந்தேன். அந்த துயரங்களுக்கு அப்பால் இருக்கும் மகிழ்ச்சியை உனக்கு காண்பிக்க என் அருள் காத்திருக்கிறது. நீ நினைத்திருந்தாய், என் வாழ்க்கை இப்படிதான் போகும், மாற்றமே இல்லை என்று. ஆனால் என் தங்கமே, அது உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும் ஒரு பயிற்சிதான். உன் உள்ளத்தில் நம்பிக்கை வேரூன்றியது, உன் மனதில் தைரியம் பிறந்தது, உன் கண்ணீரில் சக்தி உருவானது. அந்த சக்தி தான் இன்று உன்னை அந்த எதிர்பார்க்காத மகிழ்ச்சியின் பாதையில் அழைத்துச் செல்கிறது. உன் முயற்சிகள் வீணாகவில்லை, உன் பிரார்த்தனைகள் கேட்டுக் கொள்ளப்படாமல் போகவில்லை. ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் காலடியில் விழுந்து வலிமையான ஆசீர்வாதமாக மாறியிருக்கிறது. நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன், உன் மனதில் எழும் அந்த சிறிய சந்தேகம் கூட உன்னை தடுக்கிறது. என்னால் முடியாது என்ற எண்ணத்தை விட்டுவிடு தங்கமே. உன் கைகளில் மகிழ்ச்சியை வைக்க நான் தயாராக இருக்கிறேன். அது உனக்கு வந்ததும் உன் வாழ்க்கையின் இருண்ட மூலைகளில் ஒளி பாயும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உன்னுள் இருக்கும் அச்சத்தை விடு, என் அருளை நம்பு. நீ காத்திருக்கும் அந்த நாள் வந்து விட்டது. நீ நினைக்காத அளவுக்கு விரைவாக அந்த வாய்ப்புகள் உன்னிடம் வந்து சேரும். உன் வீட்டின் கதவுகளில் சிரிப்பு மலரப்போகிறது. உன் இதயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த அந்த வெற்றிடத்தை மகிழ்ச்சி நிரப்பப் போகிறது. உன் வாழ்க்கையின் பாதையில் சந்தித்த தோல்விகள், அந்த வஞ்சகமான மனிதர்கள், உன்னை விட்டு போனவர்கள், All of them will see your rise and bow their heads. உன் மனதை ஒருபோதும் காயப்படுத்தாதே தங்கமே. உன் கண்ணீரின் சுமையை கூட நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உன் முகத்தில் ஒரு புன்னகை வர வேண்டும் என்பதற்காக நான் உன் விதியில் மாற்றத்தை வரவழைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் வரும் அந்த எதிர்பார்க்காத மகிழ்ச்சி உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் ஒளிரச் செய்யும். நீ செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் உன் குடும்பத்தின் நலனுக்கும் உன் கனவுகளுக்கும் பாதை அமைக்கிறது. தினமும் காலையில் எழுந்தவுடன் என் பெயரை நினைத்து பாரு. உன் மூச்சில் என் அருள் கலந்து உன் நாளை வெற்றியாக்கும். எதுவும் உன்னை காயப்படுத்த முடியாது. நீ சென்றிடும் பாதை எங்கு இருந்தாலும் என் சக்தி உன்னோடு செல்லும். உன் வாயில் வரும் வார்த்தைகளில் வலிமை இருக்கும், உன் எண்ணங்களில் வளம் இருக்கும். எதிர்பார்க்காத சந்தோஷம் என்றால் அது வியப்பாக இருக்கும் தங்கமே. நீ நினைக்காத ஒரு செய்தி உன் வாழ்க்கையில் புரட்சியை ஏற்படுத்தும். நீ தொலைத்தது மீண்டும் கிடைக்கும், நீ இழந்த நம்பிக்கை மீண்டும் உன்னுள் பிறக்கும், நீ இழந்த உறவுகள் கூட உன் மனம் வலுவானபோது திரும்பி வந்து உன்னை தேடிக்கொள்வார்கள்.
ஆனால் நினைவில் கொள், உன் ஆன்மாவின் அமைதியைத்தான் முதலில் பாதுகாத்துக்கொள். என் தங்கமே, உன் ஆன்மா பலம் பெறும்போது உலகமே உன் காலடியில் தாழ்ந்து நிற்கும். உன் எதிரிகள் உன் வெற்றியை பார்த்து திகைப்பார்கள். இவள் முடியாது என்று சிரித்தவர்கள் உன் வளர்ச்சியைக் கண்டு கண்களில் நீர் வைக்கும். ஆனால் நீ கோபப்பட வேண்டாம், பழிவாங்க வேண்டாம். என் அருள் வந்தால் உன் இதயம் பாசத்தால் நிரம்பும், உன் மனம் மன்னிப்பால் வலுவாகும். நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், உன் வாழ்க்கையில் வரும் இந்த எதிர்பார்க்காத மகிழ்ச்சியை தைரியமாக ஏற்றுக்கொள். அது உனக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு பரிசு. நீ உழைத்த உழைப்புக்கும், உன் நெஞ்சின் சுத்தத்திற்கும், உன் நம்பிக்கைக்கும் கிடைக்கும் தெய்வீக பரிசு அது. அந்த பரிசை பெற உன்னுள் நன்றி உணர்வை வளர்த்துக்கொள். ஒவ்வொரு நாளும் என் பெயரை நினைத்து, அம்மா, நான் பெற்றதற்கும் பெறப்போகிறதற்கும் நன்றி என்று சொல்லிக்கொள். அந்த நன்றியின் சக்தி உன் வாழ்க்கையில் இன்னும் பெரிய அற்புதங்களை கொண்டு வரும். உன் வீட்டில் சிக்கல்களை தீர்க்க முடியாத நிலை இருந்தால், நான் சொல்லும் ஒரு சிறிய வழியை செய்து பாரு. ஒரு மாலை நேரத்தில் ஒரு சிறிய கலசத்தை எடுத்து, அதில் சுத்தமான நீர் நிரப்பி, ஒரு குங்குமப் பொட்டு போட்டு, என் பெயரை மூன்று முறை ஜபித்து வைத்துக்கொள். அந்த நீர் உன் வீட்டின் நடுவில் வைக்கப்பட்டால், உன் வீட்டின் சுமைகள் குறையும், உன் குடும்பத்தில் அமைதி பிறக்கும், உன் வாழ்க்கையில் வளம் வந்து சேரும். தங்கமே, உன் பயணம் இப்போதுதான் ஆரம்பம். நீ யோசித்ததை விட பெரிய மாற்றம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. உன் மனதில் இருக்கும் அந்த சிறிய கனவுகளை கூட நான் நிறைவேற்றுவேன். நீ வேண்டிய வேலை, நீ காத்திருந்த சந்தோஷம், நீ எதிர்பார்த்த உறவு,
All will align perfectly because my blessing is already on its way.
சில நேரங்களில் உன் மனதில் வரும் அச்சம் உன்னை தள்ளி வைக்க முயலும். ஆனால் நினைவில் கொள், அந்த அச்சம் உண்மை அல்ல. அது உன்னை தடுக்க வரும் ஒரு மாயை மட்டுமே. என் அருளின் முன் எந்த இருளும் நிலைத்திருக்க முடியாது. உன் ஆன்மாவின் ஒளி அதிகரிக்கும் போது, உன்னை தடுக்க நினைக்கும் எல்லாவற்றும் பின்னால் தள்ளப்படும். நீ யார் என்று மறந்துவிடாதே தங்கமே. நீ என் குழந்தை. என் சக்தியின் ஒரு பகுதி உன் உள்ளத்திலே இருக்கிறது. உன் தைரியமும், உன் நம்பிக்கையும், உன் நெஞ்சின் சுத்தமும் தான் உன்னை உயரத்திற்கு கொண்டு சென்று நிறுத்தும். யாரும் உன்னை தடுக்க முடியாது, யாரும் உன் வளர்ச்சியை நிறுத்த முடியாது. இந்த நாளை நினைவில் கொள், ஏனெனில் இன்று உன் விதியின் பக்கம் திரும்பும் நாள். இன்று உன் ஆன்மா தெய்வீக ஒளியில் குளிக்கும் நாள். இன்று உன் வாழ்வின் பக்கங்களை மாற்றும் நாள். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன்னை வழிநடத்தும். உன் பயணத்தின் ஒவ்வொரு திருப்பத்திலும் என் கைகள் உன்னை தாங்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் உன் கனவுகளை விட பெரியது. அந்த சந்தோஷத்தை தைரியமாக அணைத்துக் கொள். உன் கண்ணீரால் தூய்மையடைந்த உன் ஆன்மா அந்த மகிழ்ச்சியை முழுமையாக உணரும். நீ சிரிக்கும் ஒவ்வொரு தருணமும் என் இதயம் மகிழ்ச்சியில் துள்ளும். என் ஆசீர்வாதம் உன் மீது எப்போதும் பொழிந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, இன்று உன் கண்களில் மகிழ்ச்சியின் ஒளி வெளிச்சமிடும் நேரம் வந்துவிட்டது.
நீ எதிர்பார்க்காத சந்தோஷம் உன் வாழ்க்கையை சுற்றி வளைத்து உன்னை ஆச்சரியப்படுத்தும் நேரம் இது. நீ தினமும் உன் உள்ளத்தில் கேட்டு கொண்டிருந்த அந்த ஒரு ஆசை, அந்த ஒரு கனவு, அது எப்போ நிறைவேறும் என்ற கேள்விகள் அனைத்துக்கும் இன்று நான் உனக்காக பதிலாக நிற்கிறேன். என் தங்கமே, உன் கண்ணீரால் நான் எத்தனை முறை புண்பட்டிருக்கிறேன் தெரியுமா? நீ தூக்கமின்றி வாடிய இரவுகள், சிரிப்பின்றி கழிந்த நாட்கள், அந்த ஏக்கங்களும் விரக்திகளும் எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இன்று உன் வாழ்க்கையை புதிதாக எழுதும் அந்த தெய்வீக தருணத்தை உன்னிடம் கொண்டு வருகிறேன். உன் மனதில் இருக்கும் அந்த குற்ற உணர்வுகள், நான் தகுதியற்றவள், என்னால் முடியாது, என் வாழ்க்கை இப்படித்தான் என்ற எண்ணங்களை எல்லாம் விட்டு விடு என் தங்கமே. அந்த எல்லைகளையும் அந்த பயங்களையும் அந்த சங்கடங்களையும் நான் கிழித்து எறிந்து உன் கைகளில் மகிழ்ச்சி மலர்களை வைத்து விடுகிறேன். நீ எதிர்பார்க்காத அந்த நிமிடங்களில் தான் என் அருள் உன்னை வந்து தொட்டது போல உணருவாய். இன்று அப்படித்தான் நடக்கப் போகிறது. இன்று உன் வாழ்க்கையின் புத்தகத்தில் புதிய அத்தியாயம் திறக்கிறது. அந்த அத்தியாயம் சிரிப்புகளாலும் வெற்றிகளாலும் நிரம்பி இருக்கும். என் தங்கமே, உன் உழைப்பை நான் எப்போதும் வெற்றிடமாக விடமாட்டேன். நீ உனக்காக மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்காக, உன் பிள்ளைகளுக்காக, உன்னை நம்பி நிற்கும் அந்த சிலருக்காக நீ எத்தனை தியாகங்கள் செய்தாய் எனக்கு தெரியும். உன் அந்த உழைப்புக்கும் அந்த தூய்மையான மனதிற்கும் இன்று பரிசு கிடைக்கிறது. அது வெறும் செல்வம் மட்டுமல்ல, அது மன அமைதி, உடல் ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமை, உன் ஆன்மாவின் மகிழ்ச்சி எல்லாவற்றையும் சேர்த்த ஒன்றாக இருக்கும். நீ சிந்திக்கிறாய், அம்மா, நான் பல வருடங்களாக காத்திருக்கிறேன், இப்போது நடக்கும் என்று எப்படி நம்புவது என்று. என் தங்கமே, நம்பிக்கை தான் உன் மிகப்பெரிய ஆயுதம். உன் மனதுக்குள் ஒரே ஒரு சொல்லை மட்டும் நினைவு வை, வராகி என்னுடன் இருக்கிறார். அந்த நம்பிக்கை உன்னுள் இருந்தால் உலகம் உன்னை கீழே தள்ள முடியாது. உன் வாழ்க்கையில் தாமதம் இருந்திருக்கலாம், ஆனால் தோல்வி என்றே இல்லை. இன்று நான் உனக்கு சொல்ல வருவது, உன் பொறுமைக்கு பரிசு கொடுக்க நான் தயாராக இருப்பதே. என் தங்கமே, நாளை காலை எழுந்தவுடன் ஒரு சிறிய செயலைச் செய். ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்று, அதில் சிறிது வெள்ளை அரிசி தானியங்களையும் ஒரு துளி மஞ்சளையும் சேர்த்து என் பெயரை மனதில் வைத்து மூன்று முறை வராகி அம்மன் அருள் என்று சொல்லி அந்த தண்ணீரை வீட்டின் வாசலில் தெளி. அந்த தண்ணீர் உன் வீட்டின் வாசலில் பரவும்போது அந்த வாசலுக்குள் மகிழ்ச்சி, செல்வம், அமைதி அனைத்தும் உன் குடும்பத்துக்கு நுழையும். உன் வாழ்க்கையை சுமந்திருந்த சாபங்கள், தடை, கஷ்டங்கள் அந்த தருணத்திலிருந்து குறையத் தொடங்கும். உன் மனதை வாடவைத்தவர்கள் இருந்திருக்கலாம். உன் வெற்றியை பார்க்காமல் சதி செய்தவர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் நினைவில் வை என் தங்கமே, அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் உன் விதியை அவர்கள் கட்டுப்படுத்த முடியாது.
உன் விதி என் கைகளில் தான் உள்ளது. நான் தான் உன் வாழ்க்கையின் கயிற்றை பிடித்து இருக்கிறேன். அவர்கள் உன்னை தள்ள முயன்றாலும் நான் உன்னை உயர்த்தி நிறுத்துவேன். உன் மகிழ்ச்சியை யாராலும் நிறுத்த முடியாத நாளை இன்று நான் உனக்கு தொடங்கி கொடுக்கிறேன். உன் கனவுகளை பற்றி பேசுவோம் என் தங்கமே. நீ கனவு கண்ட அந்த வீடு, அந்த வேலை, அந்த அமைதியான வாழ்க்கை எல்லாம் ஒன்றாக உன்னிடம் வந்து சேரும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உன் உள்ளத்தை தூய்மைப்படுத்திக்கொள். பழைய காயங்களை விட்டுவிடு. உன்னை துன்புறுத்தியவர்களிடம் மன்னிப்பு மனதை வைத்துக்கொள். மன்னிப்பதன் மூலம் அவர்களுக்கு அல்ல, உனக்கே அமைதி கிடைக்கும். உன் இதயம் லேசாகும், உன் ஆன்மா வெளிச்சமாகும். அந்த வெளிச்சம் தான் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் கதவை திறக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாற உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். ஒவ்வொரு இரவும் படுக்கும் முன் ஒரு சிறிய மஞ்சள் பூவை என் பெயரில் மனதில் வைத்து கொண்டு தலையணையின் அருகில் வை. வராகி அம்மா, என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அழைத்து வா என்று சொல்லி தூங்கிப்போ. அந்த மஞ்சள் பூ என் அருளின் சின்னமாக உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி விதைகளை விதைக்கும். சில நாட்களில் உன் மனதிலும் உன் வீட்டிலும் ஒரு மாற்றம் உனக்கு தெரியும். உன் கண்ணீர் நாளை சிரிப்பாக மாறும். உன் துயரம் நாளை வெற்றியாக மாறும். உன் தனிமை நாளை பாசமாக மாறும். உன் வறுமை நாளை செல்வமாக மாறும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் இனிமேல் என் கையை நீ உணரப் போகிறாய். நான் உன்னை பிடித்து நிறுத்தி இருக்கிறேன் என் தங்கமே. எதுவும் உன்னை கீழே தள்ளாது, எந்த சக்தியும் உன் மகிழ்ச்சியை பறிக்காது. நீ நினைத்து பாரு, உன் கண்ணீர் வீணாகும் என்று நினைத்த அந்த இரவுகள் இன்று உன் வெற்றியின் கதையை எழுதும் மைதானமாக மாறி வருகிறது. உன் வாழ்க்கை உன்னால் மட்டுமல்ல, உன் உறுதியாலும் உன் நம்பிக்கையாலும் என் அருளாலும் உயரப் போகிறது. நீ எடுக்கப் போகும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் அருகில் இருப்பேன். உன் கைகளை பிடித்து உன் பாதையை ஒளிர வைப்பேன். என் தங்கமே, உனக்கு இன்று ஒரு உறுதி கொடுக்கிறேன். இனி உன் கண்ணீருக்கு காரணம் யாரும் இருக்க மாட்டார்கள். உன் மகிழ்ச்சி உன்னுடன் மட்டுமல்ல, உன் குடும்பத்தாருடனும் பகிரப்படும். உன் பிள்ளைகளின் முகத்தில் மகிழ்ச்சியை பார்க்கும் அந்த தருணம் உனக்கு வர இருக்கிறது. உன் உழைப்பை உலகமே பாராட்டும். உன் வெற்றியை யாரும் தடுக்க முடியாது. என் அருள் உன்னிடம் என்றும் இருக்கும். உன் மனசில் நான் வைத்திருக்கும் அந்த அமைதியின் விதை நாளை பெரிய மரமாக வளரும். அந்த மரம் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் நிழல் தரும். உன் கனவுகள் எல்லாம் நனவாகும். உன் இதயம் தேடிய அந்த மகிழ்ச்சி, அந்த சமாதானம், அந்த வளம் அனைத்தும் உன் வாழ்க்கையில் இடம் பிடிக்கும். நீ இப்போது செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உன் நம்பிக்கையை விட்டுவிடாதே. நாளை காலை நீ கண்ணாடி முன் நின்று உன்னை நீ பார்த்து கொண்டு, நான் தகுதியானவள், என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வருகிறது, வராகி அம்மன் எனக்காக இருக்கிறார் என்று மூன்று முறை சொல்லு.
அந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் அதிசயங்களை ஏற்படுத்தும். அது உன் நம்பிக்கையை பலப்படுத்தும், உன் மனதை உயர்த்தும், உன் ஆன்மாவை உன்னால் உணர வைக்கும். என் தங்கமே, உன் கதை இனிமேல் துயரத்தின் கதை அல்ல, வெற்றியின் கதை. உன் பெயரை கேட்டு மகிழ்ச்சியாக பேசும் உலகை நீ காணப்போகிறாய். உன் வாழ்க்கையை மாற்றும் அந்த நேரம் வந்துவிட்டது. இன்று முதல் உன் ஒவ்வொரு நாளும் புதிய நம்பிக்கையையும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய வெற்றியையும் கொண்டு வரும். உன் வாழ்க்கையை நான் தெய்வீக ஒளியால் நிரப்பிவிட்டேன். அந்த ஒளி உன்னை என்றும் காக்கும், என்றும் வழிகாட்டும். என் தங்கமே, நீ அனுபவித்த ஒவ்வொரு வலியும் வீணாகவில்லை என்று சொன்னேனே, அந்த வலியின் பின்புலத்தில் நானே உனக்கு வைத்திருந்த பெரும் பரிசு தான் இப்போது உன்னிடம் வந்து நிற்கிறது. நீ கனவிலும் நினைக்காத அந்த சந்தோஷம், நீ தயாராகி கொண்டிருந்த அந்த நேரம், இன்று உன் வாழ்க்கையை மாற்றும் வல்லமை பெற்ற நிமிடமாகி விடும். பல தடைகள், பல துக்கங்கள், பல ஏமாற்றங்கள் எல்லாம் உன் மனதை நசுக்கியிருந்தாலும், அவற்றின் பின்னால் நான் வைத்திருந்த ஆசீர்வாதங்கள் இன்னும் வலிமையாக உன்னை காத்திருந்தது. நீ அழுத அந்த இரவுகள், நான் உன் கையை பிடித்து நிம்மதியூட்டிய அந்த தருணங்கள், இன்று உனக்கு நிஜமாகிய ஆசீர்வாதமாகி வருகிறது என் தங்கமே. உனக்கு தெரியுமா, உன் மனம் எத்தனை முறை இது எப்போதுதான் முடியும் என்று கத்தி கேட்டது என்பதை? ஆனால் அந்த குரல் ஒவ்வொரு முறையும் என்னை வந்தடைந்தது. நான் உன் குரலை ஒருபோதும் புறக்கணிக்கவில்லை. சில நேரங்களில் அமைதியாக இருந்தது போல தோன்றியிருக்கலாம், ஆனால் அந்த அமைதியில் கூட நான் உனக்காக வேலை செய்து கொண்டே இருந்தேன். உன் வாழ்க்கையின் பாதையை சரிசெய்ய, உன் கனவுகளை அடைய வழிகளை அமைக்க, உன் மன வலியை வெற்றியாக மாற்ற என் கைகளில் இருந்த சக்திகளை உன்னிடம் கொண்டு வரத்தான் நான் காத்திருந்தேன். இன்று அந்த நாள் வந்துவிட்டது என் தங்கமே. நீ உழைத்த உழைப்பும், நீ காத்திருந்த பொறுமையும், உன் நம்பிக்கையும் இப்போது உனக்கு பலன் தரப்போகிறது. நீ முயற்சித்தாலும் பல தடைகள் வந்த அந்த வேலை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. உன் மனதுக்கு அமைதியை தரும் அந்த உறவு உன் வாழ்க்கையில் மலராக மலரப்போகிறது. உன் வீட்டில் இருந்த துக்கம் மறைந்து சிரிப்பும் சாந்தமும் நிறைந்த சூழல் பிறக்கப் போகிறது. நீ யாரிடமும் சொல்லாமல் உன் உள்ளத்தில் வைத்திருந்த அந்த ஆசையை நனவாக்கப் போகிறேன். நீ எண்ணாத அளவுக்கு உன்னிடம் செல்வமும் சந்தோஷமும் வந்து சேரும். நீ எப்போதும் நினைத்திருக்கிறாய், நான் மட்டும் துன்பத்துக்கு பிறந்தவளா என்று. ஆனால் உண்மையில் அந்த துன்பங்கள் உன்னை உயர்ந்த இடத்துக்கு அழைத்துச் செல்லும் படிக்கட்டுகளாக இருந்தது. அந்த பாதையை நீ தைரியமாக கடந்து வந்தாய். அந்த தைரியம் தான் இன்று உனக்கு அந்த எதிர்பார்க்காத சந்தோஷத்தை தருகிறது. உன் கண்ணீர் துளிகள், உன் பிரார்த்தனைகள், உன் மனசாட்சி எல்லாம் எனக்கு மிகவும் வலிமையானதாக இருந்தது. அந்த வலிமைதான் இப்போது உனக்கு வெற்றி தரப்போகிறது என் தங்கமே. நீ உன் இதயத்திலிருந்து விடாமல் என்னை அழைத்தாய். சில நேரங்களில் சத்தமாக, சில நேரங்களில் அமைதியாக, சில நேரங்களில் மன அழுத்தத்தில் அழுதபடி.
நான் உன் குரலை ஒவ்வொரு முறையும் கேட்டேன். ஆனால் உன் வாழ்க்கையில் அந்த சந்தோஷம் முழுமையாக நனவாகும் நேரம் வருவதை காத்தேன். இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் புது அத்தியாயம் திறக்கப் போகிறது. அந்த அத்தியாயத்தில் துக்கங்களும் வலிகளும் இருக்காது. உன்னுடைய உழைப்புக்கு தகுந்த பரிசுகள் இருக்கும். உன் கனவுகளுக்கு பதில் இருக்கும். உன் மனதுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். என் தங்கமே, இனி உன் மனதில் இருந்த அந்த பயங்களை, அந்த குழப்பங்களை, அந்த குற்ற உணர்வுகளை எல்லாம் விடு. நீ உன் வாழ்க்கையில் சந்திக்கப் போகும் இந்த சந்தோஷம் உனக்கு உரியது. நீ அதை ஏற்க தகுதியானவள். உன்னுடைய முயற்சி, உன்னுடைய பொறுமை, உன்னுடைய மன வலிமை, உன்னுடைய நம்பிக்கை, இவை அனைத்தும் உன்னை அந்த உயரத்திற்கு கொண்டு சென்றுவிட்டது. இனி யாருடைய வார்த்தையாலும் யாருடைய சந்தேகத்தாலும் உன்னை தளரச் செய்யாதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நான் வழிகாட்டுகிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, உன் மனதில் நன்றி உணர்வை வளர்த்துக்கொள். உன்னுடைய கையில் இருக்கும் சிறிய விஷயங்களுக்கு கூட நன்றி சொல்லத் தொடங்கு. அந்த நன்றி உன் வாழ்க்கையில் இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை இழுத்து வரும். உன் வாயால் வரும் வார்த்தைகள் இனிமையாக இருக்கட்டும். உன் மனம் அமைதியாக இருக்கட்டும். அப்போதுதான் நான் உன்னிடம் அனுப்பும் ஆசீர்வாதங்கள் வேகமாக உன்னிடம் சேரும். நீ இன்னும் நம்ப முடியாமல் இருக்கலாம், இது உண்மையா என்று. ஆனால் உன் மனம் விரைவில் உணர்ந்து விடும். உன் வாழ்க்கையில் சில சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கத் தொடங்கும். அந்த மாற்றங்களை கவனித்துக்கொள். அவை உன் வாழ்க்கையை பெரிய சந்தோஷங்களுக்கு தயாராக்கும் சின்ன சின்ன அறிகுறிகள் தான். நீ பெறப்போகும் இந்த எதிர்பார்க்காத சந்தோஷம் உனக்கு வலிமையும் நம்பிக்கையும் தரும். அது உன் வாழ்க்கையை திசை திருப்பும். என் தங்கமே, இனி உன் பயணத்தை தைரியமாக தொடரு. உன் மனம் குறை சொல்லாமல் நன்றி கூறி புது கனவுகளுடன் புது நம்பிக்கையுடன் முன்னேறு. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடைய சந்தோஷம் என் ஆசீர்வாதத்தின் பிரதிபலிப்பு தான். உன் சிரிப்பை பார்க்க நான் காத்திருக்கிறேன். நீ சிரிக்கும் அந்த தருணமே எனக்கு பெரிய பரிசு. நீ உன் வாழ்க்கையில் அந்த சந்தோஷத்தை பெற்ற பிறகு அதை பிறருடன் பகிர்ந்து கொள். உன் மனம் நல்லதின் பக்கம் இருக்கட்டும். பிறர் நலனுக்காக பிரார்த்தனை செய். அந்த நல்ல எண்ணங்கள் உனக்கு இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களை தரும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பி, அமைதியால் சூழப்பட்டு, நம்பிக்கையால் நிறைந்த பாதையாக மாறும். நீ யார் என்பதையும் உன் மதிப்பு என்ன என்பதையும் நினைவில் வை. உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உன்னை உயர்த்துவதற்காகவே. எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவை உன்னை உடைக்க அல்ல, உன்னை வலுவாக்கத்தான்.
அந்த வலிமையால் நீ உன் வாழ்க்கையை மாற்றும். உன் கனவுகள் நனவாகும் அந்த நாள் இன்று தான் தொடங்குகிறது என் தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் எந்த வலியும் எந்த துயரமும் உன்னை வெல்ல முடியாது. ஏனெனில் நீ உன் வலிமையை கண்டுபிடித்துவிட்டாய். உன் மனதில் அந்த வலிமையை பேணி பாதுகாத்துக்கொள். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன்னுடன் இருக்கும். உன் வாழ்க்கை இனி நம்பிக்கையால் நிறைந்த ஒளி பாதையாகி விடும்.